நிறைய விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து மனுஷன் உருவாக்குன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மனுஷங்க நோயை லைக் ஒரு சில படங்கள் பார்த்து கெட்டு போனதுனால கேட்குறேன், நோய்களை மனுஷங்களால் உருவாக்க முடியுமா, ஃபேக் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி கேட்குறேன்.
ம் இல்லை, டயபிட்டிஸ்ன்றது ஒரு சாதாரண பிரச்சனை சார். ஒரு தலைவலியை விட ரொம்ப சுலபமாக சரி பண்ணக்கூடிய, உணவுலேயே சரி பண்ணக்கூடிய, வாழ்க்கை முறையில் சரி பண்ணக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான். இதை வந்து பெருசாக நம்ம ஊதிட்டு இருக்கோமே தவிர இது நிரந்தர தீர்வுன்றது மூணு நாள், முப்பது நாள், தொண்ணூறு நாள்ல சாத்தியமாகும். அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம டயபிட்டிஸ்ன்றது வியாதி, ஹை பிளட் சுகர்ன்றது சிம்டம். ஸோ டயபிட்டிஸ்ன்றது இன்னைக்கு பெரிய வியாதியாக தான் பார்க்கப்படுதே தவிர, அதாவது நான் வந்து இது வந்து ஒரு டிசீஸாகவே அதை பார்க்கறது கிடையாது. ஏன் அப்படின்னா டயபிட்டிஸ்ன்றது வியாதி, ஹை பிளட் சுகர்ன்றது சிம்டம். இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் வந்து டயபிட்டிஸ்க்கு நடக்குதா இல்லை ஹை பிளட் சுகருக்கு நடக்குதான்னா, பிளட் சுகரை ட்ரீட் பண்ணுறது, பிளட் சுகரை குறைக்கிறது தான் வியாதியாக இது ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அதிகப்படியான இன்சுலின் சுரக்கிறது தான் காரணம். இன்னைக்கு எல்லாரும் நினச்சிப்பாங்க, என் உடம்புல இன்சுலின் சுரக்கல அதனால தான் எனக்கு சுகர் வந்துருச்சு அப்படின்ட்டு. அது டைப் ஒன் டயபிட்டிஸ். ரெண்டு வகை இருக்குது. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு ஊசி போட்டே ஆகணும் இன்சுலின், அது வந்து type one diabetes. Type two டயபெட்டிஸ்ன்றது தான் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கும். பெரியவங்க, மாத்திரை சாப்பிட்றவங்க, இல்லை மாத்திரை சாப்பிட்டு இன்சுலின் போடுறவங்க, அது ஒர்க் ஆகலைன்ட்டு இன்சுலின் போடுற எல்லாருமே type two diabetes. Type two டயபெட்டிஸ்ன்றது X hyper insulinaemia அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதிகப்படியான ரத்தத்துல இன்சுலினோட அளவு இருக்கிறதுனால இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். இப்போ இந்த ரூமுக்குள்ள ஒரு இருபது பேர் நிற்க முடியும்னா, ஒரு நூறு பேர் வராங்க அப்படின்னா நம்ம செல் என்ன பண்ணும்னா ரெஃப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ கார்ல நீங்க பெட்ரோல் போட போறீங்க, டேங்கை ஃபில் பண்ணிட்டீங்க, நீங்க ஒரு ஒரு கிலோமீட்டர் மட்டும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் நான் பெட்ரோல் போடுறேன்ட்டு போய் நின்றுட்டு பெட்ரோல் போடுற போடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? மறுபடியும் நீங்க டேங்க் ஃபுல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்பில் ஆகும் இல்லைங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுது, அந்த டேங்க்கோட கெப்பாசிட்டி ஃபுல் ஆயிருச்சு, இதுக்கு மேலே எனக்கு எடுத்துக்க முடியாது, அதனால ஸ்பில் பண்ணுது. அது டேங்க் வந்து ரெசிஸ்ட் பண்ணுது, என்னால் ஏற்றுக்க முடியல. இதே தான் நம்ம உடம்புல ஒரு செல் இருக்கு, செல்லுக்கு தேவையான சுகர் எல்லாம் உள்ள போயிருச்சு, இதுக்கு மேலே இடம் இல்லை, அதனால செல்லு வந்து ரெசிஸ்ட் பண்ணுது. யாரை ரெசிஸ்ட் பண்ணுது? நம்ம உடம்புல சுரக்கிற இன்சுலினே ரெசிஸ்ட் பண்ணுது, சரிங்களா? ஸோ இன்சுலினை ரெசிஸ்ட் பண்ணால் மட்டும்தான் சுகர் உள்ள வர முடியாது. ஏன்னா இன்சுலின்ன்றது சுகருக்கான சாவி. ஸோ அப்போ இன்சுலினை ரெசிஸ்ட் பண்ணிட்டா சுகர் உள்ள வர வேண்டாம். அதனால இன்சுலினும் வந்து பிளட்ல அதிகமாயிட்டே இருக்கும், அதனால சுகர் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டயபெட்டிஸ்க்கு வந்து இன்சுலினோட அளவு தான் நோய்க்கான காரணமா இருக்கு. ஹை பிளட் சுகர்ன்றது அதனோட அறிகுறி. ஸோ இப்போ இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் அறிகுறிக்கு தான் நடக்குதே தவிர காரணத்துக்கு கிடையாது.